ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல வேள்வி படலத்துல நாற்பத்தி ஆறாவது பாடல் பார்க்க போறோம். கவருடை எயிற்றினர், கடித்த வாயினர், துவர் நிற பங்கியர், சுழல் கண் தீயினர், பவர்சடை அந்தணன் பணித்த தீயவர் இவர் என இலக்குவருக்கு ராமன் காட்டினான். இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். கவருடை எயிற்றினர், பிளவுபட்ட பற்களை உடையவர்களும், கடித்த வாயினர், பற்களால் உதட்டை கடித்த வாயை உடையவர்களும், துவர் நிற பங்கியர், பழம் பவழம் போன்ற நிறமுடைய தலைமயிரை உடையவர்களும், சுழல் கண் தீயினர், சுழலுகின்ற கண்களிலே தீயை உடையவர்களும் ஆகிய இவர்களே பவர் சடை அந்தணன், செறிந்த சடைமுடியை உடைய விஸ்வாமித்ரன் பணித்த தீயவர் சொன்ன கொடிய அரக்கர்களாகும் என இலக்குவனுக்கு ராமன் காட்டினான் என்று இலக்குவனுக்கு ராமன் சுட்டி காட்டினான். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். போன மூன்று பாடல்கள்ல அவர்கள் எப்படி வந்தார்கள், அவர்களுடைய படைக்கலம் என்ன, ஆயுதம் போர்த்திரம் என்ன, ஆயுதங்கள் என்ன வச்சிருக்காருன்னு வர்ணிச்சார்ல. இந்த பாட்டுல அவர்களுடைய அரக்கர்களுடைய தோற்றத்தை சொல்றாரு. எப்படிப்பட்டவர்கள் அப்படின்னா கவருடை எயிற்றினர். அந்த இடத்துல கவர் அப்படிங்கிற சொல்லுக்கு ஆஹ் பிளவு, நம்ம பிளவுபட்ட பற்களை உடையவர்கள் அப்படின்னு பாக்குறோம்ல, கவர்னாலே பிளவுன்னு அர்த்தம். ஏன்னா ஒரு மரக்கிளைய குறிக்கும், ஒரு ஒரு தண்டுல இருந்து அப்படியே பல விதமாக பிரியுது இல்ல, அதனால மரக்கிளைக்கு கவர்னு பேரு. அதே மாதிரி நதிகள் ஆறுகள்லாம் பலவாக பிரியுது இல்ல, ஆஹ் இது கடல்ல நோக்கி போகும் பொழுது ஒன்று பலவாக பிரியுது, அதனால அந்த பிரிவு கிளை கொண்ட ஆறுகளுக்கும் கவர்னு பேரு. இதை தவிர இந்த மாதிரி பிளவு உண்டு பண்றதுனாலயே வஞ்சகம் அப்படிங்கிற ஒரு ஒரு பொருளும் இருக்கு. அதெல்லாம் தவிர நம்ம ரொம்ப ஒரு நம்மளுடைய அனுமதி இல்லாம நம்ம கிட்ட இருந்து திருடிட்டு போறது, அபகரித்து கொண்டு போவது அப்படிங்கிறதுக்கும் கவர். இந்த ஒரு ராஜா அந்த காலத்துல போர் தொடுக்க ஆரம்பிக்கும் பொழுது இன்னொரு நாட்டு எல்லையில இருக்கக்கூடிய ஆடு மாடுகளை கவர்ந்து கொண்டு போவான் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் யுத்தத்துக்கான அறிகுறி. அந்த மாதிரி கவர்தல் அப்படிங்கிறது அனுமதி இல்லாமல் எடுத்துக்கொண்டு போவது, கொள்ளையடிப்பது அப்படின்னு அர்த்தம். அதனாலதான் என் மனதை கொள்ளையடித்து விட்டாள் அப்படிங்கிறதுக்கு கவர்ந்து விட்டாள், கவர்ச்சி, அவளுடைய கவர்ச்சி ரொம்ப அபரிமிதமா இருக்கு அப்படிங்கிறது அந்த இடத்துல கவர்ச்சியை நம்ம கிளாமர்னு சொல்றோம்ல, அதுவே என்னோட மனசு என்கிட்ட இல்ல பறி கொடுத்து விட்டேன் அப்படிங்கிற பொருள் அதனாலதான் வருது. எதுக்கு சொல்ல வரேன், இந்த இடத்துல கவருடை எயிற்றினர்னா ஈறு இந்த இடத்துல ஆகு பேராக பல்ல குறிக்குது. ஆஹ் பிளந்து ரொம்ப கோரமான பற்கள் உடையவர்கள் அப்படின்னு சொல்ல வர்றாரு. கடித்த வாயினர் அப்படின்னா அப்படியே உதட்ட கடிச்சு கொண்டு இருப்பவர்கள் அப்படின்னு பொருள் இல்ல. அந்த கோரமான பற்கள் அப்படி வெளியில ரொம்ப நீளமா வெளியில தெரிவதனால் அது வந்து வாயை கடி எப்பவுமே கடிச்சு கொண்டு இருக்கக்கூடிய தோற்றம் வருது அப்படின்னு சொல்ல வர்றாரு. அதனாலதான் கடித்த வாயினருங்கிறாரு. அடுத்தது துவர் நிற பங்கியர். இந்த துவர்ங்கிற சொல் கம்பர் அடிக்கடி பயன்படுத்துவாரு. பொதுவா துவர்னா பவழம்னு அர்த்தம், ரொம்ப செக்கச்சவேர்னு இருக்குன்னு சொல்றோம்ல, அது பெண்களுடைய உதட வர்ணிக்கும் பொழுது கம்பர் நிறைய இடத்துல நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், நிறைய இடத்துல துவர் துவர் இதழ் துவர் இதழ்னு தான் சொல்லியிருப்பாரு. ரொம்ப சமீபத்திய உதாரணம் வந்து நானூறாவது பாடல், விஸ்வாமித்திரர் அவருடைய வம்சத்தை பத்தி முன்னாடி பூர்வீகத்தை பத்தி சொல்லும் பொழுது குசநாபன் அப்படிங்கிறவருக்கு நூறு பெண்கள் பிறந்தார்கள் அப்படின்னு வர்ற பாட்டு, அதை படிக்கிறேன் கேளுங்க. கம்பராமாயணத்துல நான் நானூறாவது பாடல். அவர்களின் குசநாபர்க்கே ஐயிருபதின்மர் அம்சொல் துவரிதழ் தெரிவை நல்லார் தோன்றினர். வளரும் நாளில் இவர் பொழில் தலைக்க நாயத்து எய்தொழி வாயு எய்தி கவர்மணத்தினாய் அந்த கன்னியர் தம்மை நோக்கி. எதுக்கு இந்த பாட்டல் பாடலை உதாரணமா சொன்னேன்னா, இதுல துவரிதழ் தெரிவை நல்லார் அப்படின்னா அந்த நூறு பெண்கள் ரொம்ப செக்கச்செவேர்னு உதடு கொண்டவங்க, இதழ் கொண்டவர்கள் அப்படின்னு வருது. கவர் மனத்தினாய் வாயு வந்து அவர்கள் பால் ஈர்க்கப்பட்டு என்னை கல்யாணம் பண்ணிக்கிறீங்க, கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு வாயு வந்து சொல்லும் பொழுது கவர் மன, இந்த இடத்துல எப்படி நான் கவர்னு சொன்னேன்ல, கவர்ச்சி, அது அந்த சொல்லும் இந்த பாடல்ல வந்திருக்கு. அந்த மாதிரி இங்க துவர் நிற பங்கியர், பங்கி அதாவது பங்கி அப்படின்னா தலைமுடி அப்படின்னு அர்த்தம். நம்ம தமிழ்லயும் சரி சமஸ்கிருதத்திலயும் சரி முடி அப்படிங்கிற சொல்லுக்கு நிறைய வார்த்தை இருக்கு. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தலைமுடி, அதாவது முடி, கூந்தல், மயிர், ரோமம், கேசம், இப்படி பல சொற்கள் இருக்கு. இதுல பங்கி அப்படின்னு ஒரு சொல் இருக்கு. இந்த பங்கிங்கிற சொல் வந்து குறிப்பாக ஆண் மக்களின் இது முடியை குறிக்கும். இல்லாட்டி நம்ம இங்கிலீஷ்ல ஃபர்ன்னு சொல்றோம்ல, அதாவது மிருகங்களின் முடி, அதுவும் பங்கின்னு வரும். இந்த இடத்துல ஆண் மக்களின் முடி அப்படிங்கிற பொருள்ல தான் வருது. ஏன்னா அசுரர்களினுடைய தோற்றத்துல அவர்கள் அசுரர்கள் ஆண் மக்களை தான் இங்க குறிக்கிறாங்க. அவர்களுடைய தலைமுடி எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டா துவர் நிற பங்கியர், சிவப்பு நிறத்துல இருக்கு தலைமுடி அப்படின்னு சொல்றாரு. சுழல் கண் தீயினர், கண் வந்து சுழலக்கூடியது, தீ கக்கக்கூடிய, நெருப்பு கக்கக்கூடிய விதத்துல இருக்கு. இதெல்லாம் அடையாளம் தோற்றத்தெல்லாம் சொல்லிட்டு பவர் சடை அந்தணன் பணித்த தீயவர் இவர் அப்படின்னு ராமன் லக்ஷ்மணனுக்கு சொல்றாரு. ஆஹ் விஸ்வாமித்திரருக்கு அடை கொடுக்கும் பொழுது என்ன சொல்றாரு, பவர் சடை அந்தணன். இந்த இடத்துல பவர் அப்படிங்கிற சொல்லுக்கு ரொம்ப அடர்த்தியாக நெருக்கமாக இருக்கு அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. நெருக்கம், அடர்த்தி அப்படின்னு. ஏன்னா நம்ம ரொம்ப அடர்ந்து விரிந்து இருக்கக்கூடிய ஒரு வகை கொடிக்கும் வந்து அந்த அந்த பேர் உண்டு. நம்ம கிரீப்பர்னு சொல்றோம்ல, டென்ஸா இருக்கக்கூடிய ஒரு கிரீப்பர், ஐவி, அந்த மாதிரி ஆஹ் அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கொடி வகைக்கும் பவர்னு பேர். எதுக்கு சொல்ல வரேன், இவர் விஸ்வாமித்திரருடைய ஜடை வந்து எப்படி இருக்குன்னா ரொம்ப அடர்த்தியாக, ரொம்ப பவர் சடை அந்தணன், அதாவது ரொம்ப நெருக்கமாகவும் அடர்த்தியாகவும் இருக்கு அப்படின்னு சொல்றாரு கம்பர். ஆஹ் இவங்க தான் அப்படின்னு லக்ஷ்மணன்ட்ட காமிக்கிறாரு. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. கவருடை எயிற்றினர் கடித்த வாயினர் துவர் நிற பங்கியர் சுழல் கண் தீயினர் பவர்சடை அந்தணன் பணித்த தீயவர் இவர் என இலக்குவருக்கு ராமன் காட்டினான். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.